சனாதனம் தான் முக்கியம், அதுதான் எனக்கு தேவை, அந்த கொள்கைப்படி தான் நான் வாழ்வேனே தவிர அரசியலமைப்பு சட்டம் டாக்டர் BR Ambedkar என்ன வகுத்திருக்கிறார் அது தவறானது, அதன்படி நான் வாழ முடியாது என்பதை மறைமுகமா பேசக்கூடிய ஒரு முட்டாள் சங்கி நீதிபதியை நம்ம எப்படி என்னன்னு பார்க்க முடியும்? இவரை எப்படி நம்ம அங்க பணியில் அமர்த்த முடியும்? இவருக்கு எப்படி நம்மளோட வரி பணத்துல சம்பளம் தர முடியும்? இவர் அங்க பணி அமர்த்த நம்ம விடலாமா? இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேணாமா? அவரை இந்த பதவியிலிருந்து அகற்றுவதற்கான போராட்டத்தை நாம் தீவிரப்படுத்த வேணாமா? எளிய மக்களுக்காக நீ என்ன செஞ்சிருக்க? நீதிபதியா இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை மக்களுக்காக, எளிய மக்களுக்காக ஏதாவது சரி செஞ்சு கொடுத்துருக்கியா? நீ இருக்கும்போது தான் ஊழல் நடக்குது, நீ இருக்கும்போது தான் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, எல்லாமே நடந்துகிட்டு தானே இருக்கு. நீ வந்து என்னத்த சாதிச்சுட்ட? மனு தர்மம் சொல்லுது 4 வருடம் 4000 சாதி இதெல்லாம் அப்படி இருக்கணும்னு சொல்லி தீண்டாமை சொல்லுது. அந்த தீண்டாமை தானே நீ கடைபிடிக்கிற? அனைவருக்கும் வணக்கம். புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக இன்று நீதிபதி GR Swaminathan மக்கள் போராளியான வழக்கறிஞர் vanjinathan ஐ கோழை என்று பேசியதும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலே அவரே அதை கேள்வி எழுப்பி மிரட்டல் விட்டதையும் கண்டித்து தமிழகம் முழுக்க எமது தோழமை அமைப்புகளான மக்கள் அதிகாரம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், விவசாயிகள் விடுதலை முன்னணி என்ற அமைப்புகள் மட்டும் அல்லாது பல்வேறு வழக்கறிஞர் அமைப்புகள், பல்வேறு சமூக ஜனநாயக இயக்கங்கள், அனைத்து கட்சிகளும் தொடர்ச்சியா நீதிபதி சுவாமிநாதனுக்கு எதிரான கண்டன குரலை பதிவு செய்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாது ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இதை கண்டித்திருக்கிறார்கள். இன்று சென்னை, திருச்சி, மதுரை நீதிமன்ற வளாகங்களில் வழக்கறிஞர்கள் அமைப்பின் சார்பிலே கண்டன ஆர்ப்பாட்டங்களும் எமது போன்ற தோழமை அமைப்பின் சார்பிலே கண்டன ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற இருக்கிறது. இதுல நீங்க அனைவருமே வந்து கலந்துக்கணும். இன்னைக்கு நீதிபதி ஜுவாரி சாமிநாதன் சொல்லுவது என்ன அப்படின்னா, ஒரு பார்ப்பனர், நான் மனு தர்மத்தை கடைபிடிக்கிறேன், நான் நல்லவன், அதே போல பார்ப்பனர் எல்லாருமே நல்லவர்கள் அப்படின்னு சொல்றார். இன்னொரு பக்கம் அனைத்து சாதி அர்ச்சகர் என்ற தீர்ப்புல அவரு சாதி ரீதியாக பேசியதை கண்டித்து வழக்கறிஞர் vanjinathan உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு புகார் கடிதம் அனுப்புறாரு. அந்த கடிதம் ஒரு அதிமுக வழக்கறிஞரால வழக்கறிஞர் குழுவுக்கு பகிரப்படுகிறது. ஒரு ரகசியமா அனுப்பிய புகார் கடிதம் எப்படி இப்படி குறுக்கு வழியில வருது? அப்படி வந்தால் இங்க இவர்களுக்கான பாதுகாப்பு என்ன என்பதை நம்ம இன்னைக்கு கேள்விக்குள்ளாகக்கூடிய நிலையில தான் இருக்கு. அப்ப RSS பார்ப்பன கும்பல் இன்னைக்கு நீதிமன்றத்தில் அமர்ந்துகிட்டு தனக்கு சாதகமான தீர்ப்புகளை எப்படி வழங்க முடியும் அதை தான் இன்னைக்கு தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. அது குறிப்பா தமிழகத்திலே நாம் சமூக நீதி மண்ணு, பெரியார் மண்ணு, இப்படி பல்வேறு தரப்பட்ட மண்ணு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இதை போன்ற பார்ப்பனர்கள் சட்டப்பூர்வமாக இன்னைக்கு நீதிமன்றத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு மக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை வழங்குவது, குறிப்பா இன்னைக்கு முருகன் பக்தர் மாநாடு என்ற பெயரில் RSS BJP கும்பல் மதுரையிலே கலவரம் நடத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. அதற்கு தகுந்தாற் போல இவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள். இதை எதிர்த்து போராடக்கூடிய வழக்கறிஞர் vanjinathan போல பல வழக்கறிஞர்களை அடுத்த கட்டமாக மிரட்டுவார்கள், அடிபணி வைப்பார்கள். இன்றைக்கு வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலே அவரே நேரடியாக விசாரிப்பது என்பது மிகவும் கேலி கூத்தானது. அப்படி யார் மீது குற்றச்சாட்டு வைக்கிறோமோ குற்றச்சாட்டு உள்ளவர்களே ஒரு வழக்கு விசாரிக்க கூடாது என்பதுதான் நீதிமன்ற மரபு. ஆனால் இந்த நீதிபதி என்ன பண்றாரு, நான் பாப்பா, எனக்கு மேலதான் எனக்கு கீழே தான் எல்லாம் அப்படின்னு மனு தர்மம் என்ன சொல்கிறதோ அந்த அடிப்படையில ஒரு வழக்கறிஞருக்கு நீதிமன்றத்திலே மிரட்டல் விடுவது என்பதோடு மட்டுமல்ல, அங்க நீங்க இனிமேல் எனக்கான பதிலை சொல்லணும் அப்படின்னு என்று கட்டாயப்படுத்துறாங்க. அப்ப எந்தவித முன் தயாரிப்பும் இல்லாத வந்த அந்த வழக்கறிஞரை இப்படி மிரட்டுவது என்பது மிகவும் மோசமானது. இதை அனுமதிக்க கூடாது. இவர் பாவ புண்ணியெல்லாம் பத்தி பேசுறாரு. எளிய மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்களே, இன்னைக்கு விலைவாசி உயர்வு இருக்கு, ஊழல் நடக்குது, அவங்க சோத்து கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு படிச்ச இளைஞர்களுக்கு வேலை இல்லையே, அதை பத்தில அவர் ஏதாவது கவலைப்படுவாரா? அதுக்காக ஏதாவது நீதிமன்றம் உத்தரவு போடுவாரா? சனாதனம் தான் முக்கியம், அதுதான் எனக்கு தேவை, அந்த கொள்கைப்படி தான் நான் வாழ்வேனே தவிர அரசியலமைப்பு சட்டம் டாக்டர் BR Ambedkar என்ன வகுத்திருக்கிறார் அது தவறானது, அதன்படி நான் வாழ முடியாது என்பதை மறைமுகமா பேசக்கூடிய ஒரு முட்டாள் சங்கி நீதிபதியை நம்ம எப்படி என்னன்னு பார்க்க முடியும்? இவரை எப்படி நம்ம அங்க பணியில் அமர்த்த முடியும்? இவருக்கு எப்படி நம்மளோட வரி பணத்துல சம்பளம் தர முடியும்? இவர் அங்க பணி அமர்த்த நம்ம விடலாமா? இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேணாமா? அவரை இந்த பதவியிலிருந்து அகற்றுவதற்கான போராட்டத்தை நாம் தீவிரப்படுத்த வேணாமா? எளிய மக்களுக்காக நீ என்ன செஞ்சிருக்க? நீதிபதியா இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை மக்களுக்காக, எளிய மக்களுக்காக ஏதாவது சரி செஞ்சு கொடுத்திருக்கியா? நீ இருக்கும்போது தான் ஊழல் நடக்குது, நீ இருக்கும்போது தான் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, எல்லாமே நடந்துகிட்டு தானே இருக்கு. நீ வந்து என்னத்த சாதிச்சுட்ட? மனு தர்மம் சொல்லுது 4 வரும் நான் 4000 சாதி இதெல்லாம் அப்படி இருக்கணும்னு சொல்லி தீண்டாமை சொல்லுது. அந்த தீண்டாமை தானே நீ கடைபிடிக்கிற. அப்ப அதுதானே உன்னோட நீதிபதி வேலையா இருக்கு. நீ எங்க நடுநிலையா இருந்து என்னத்த சாதிக்க போற? என்னத்த சாதிச்சுட்டு இருக்க? முழுக்க சங்கிகளுக்கு சாதகமா தான் இருக்க. அதுதான் இங்க நிறைவேற்றி இருக்கு. சங்கிகள் அண்ணாமலையா இருக்கட்டும், மாரிதாசா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பாவ மன்னிப்பு. உனா என்ன அவ்வளவு யோக்கியன் ஆகணும்? அவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, யாரு சாமிநாதன் பெஞ்சா அவருக்கு மனு போடுங்க, அவர் எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுருவாரு. அப்ப எல்லாம் ஓ ஆளுங்க, ஓ ஆளுக்கு உனக்கு எவன் சாதகம் செய்யறான்? மனு தர்மத்துல எவன் இந்த கீழ் சாதியெல்லாம் நம்ம கட்டுப்படுறானோ அவனுக்கு சாதகம் செய்வதுதான் நீ அண்ணாமலைக்கு செஞ்சிருக்க, மாரிதாசுக்கு செஞ்சிருக்க.
அப்போ உனக்கு யாரு எதிராக இருப்போம்? யாரு? இங்க இருக்கிற சூத்திரர்கள். அப்ப அந்த சூத்திரர்களை எப்படி நம்ம அன்னைக்கு எப்படி ஒடுக்கணும், அதே போல இன்னைக்கு நம்ம ஒடுக்கணும். அப்படிதான் நீங்க வழக்கறிஞர் vanjinathan மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்றேன். இது எப்படி ஏத்துக்க முடியும்? வரலாற்றிலே கிடையாது. நீங்க பல நீதிபதிகள் கண்டிச்சிட்டு இருக்காங்க சட்டப்படி இது தவறு அப்படின்னு சொல்லி. அப்ப மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வழக்கறிஞர் vanjinathan அனைத்து சாதி அர்ச்சகர் தீர்ப்பா இருக்கட்டும், இல்லை தில்லையிலே தமிழ் பாடுவதற்கான சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ஆறுமுகசாமியை சிவனடியார் வைத்துக் கொண்டு தமிழிலே தேவாரம் பாடுவதற்கான போராட்டமாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் போராட்டமாக இருக்கட்டும், நீங்க தாதுமணல் கொள்ளையன் வைகுண்டராஜன் அவனுக்கு எதிரான போராட்டமா இருக்கட்டும், நெல்லையிலே கொக்கோ கோலா நிறுவனத்துக்கு எதிரான போராட்டமா இருக்கட்டும், இன்னைக்கு ஹெல்மெட் பிரச்சனையில ஒட்டுமொத்தமா நீதிபதி வந்து ஆண்டைகள் அல்ல, வழக்கறிஞர் அடிமைகள் அல்ல, அந்த தீர்ப்புக்கு எதிராக போராடி வழக்கறிஞர் பணியவே ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ரத்து செய்த அப்படியாப்பட்ட அதை கடந்துமே இன்னைக்கு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை நீதிமன்றம் ஒரு நீதிபதி ஒரு சங்கி மிரட்டி அடிபணி வைக்க விடலாமா? இது பெரியார் மண் நம்ம பெருமை பேசுறோமே, சமூக நீதி மண்ணுன்னு பேசுறோமே, அம்பேத்கர் மண்ணுன்னு பேசுறோமே, நம்ம இன்னைக்கு வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவா நின்று இந்த சங்கி நீதிபதியை விரட்டி அடிக்க வேணாமா? அதற்கான போராட்ட களத்துல மாணவர்கள், தொழிலாளர்கள், பலதரப்பட்ட மக்கள் ஒன்றிணைந்து களத்துல நிற்க வேண்டாமா? இப்ப அவர் கால்படாத இடங்கள் இல்ல, கால்படாத போராட்டங்கள் இல்ல. அப்ப அப்படி போராடிய இடங்கள் அந்த மக்கள் நாம் மௌனம் காக்கலாமா? இன்னைக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்திருக்கிறது. நீதி சங்கி என்ற நீதிபதியாலும் ஆபத்து வந்திருக்கிறது. களத்திலே RSS BJP கும்பலாலும் ஆபத்து வந்திருக்கிறது. இந்த GR சுவாமிநாதனை நாம் வெளியில நின்று அவர் மட்டும் நீதிபதி அப்படின்னு விட்டுட்டு போயிடலாமா? இவருக்கு எதிராக பேச வேண்டாமா? இவருக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டாமா? இவருக்கு எதிராக நம்ம களமாட வேண்டாமா? அப்ப இவரும் எங்கெங்கெல்லாம் போராட்டம் நடத்தினாரோ அந்த பகுதி மக்கள், தமிழக மக்கள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்காக களத்திலே குரல் கொடுக்க வேண்டும். அது மூலியமாதான் வழக்கறிஞர் vanjinathan ஒரு மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடியவர், மனித உரிமை சம்பந்தமான போராட்டங்களிலே பங்கெடுக்கக்கூடியவர். அவரை போன்ற நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர் இருக்கார்கள். அவரை நாம் பாதுகாக்க வேண்டும். அந்த நோக்கத்திலே சமூக நீதியை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டுமானால், பெரியார் மண் என்பதை பாதுகாக்க வேண்டுமானால், இன்னைக்கு எல்லாம் அது கேள்விக்குறியாகக்கூடிய நிலை இருக்கிறது. இதை அனுமதிக்க கூடாது. இதை போன்ற சங்கி நீதிபதிகளுடைய வாளை ஒட்ட அறுக்க வேண்டும். அப்படியாப்பட்ட போராட்டத்தையும் கருத்திலையும் நாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏற்கனவே இந்த நீதிபதி ஒரு பேட்டியிலேயோ ஒரு நிகழ்ச்சியிலேயோ என்ன சொல்லி வச்சிருக்கான் அப்படின்னா, எங்க சொந்தக்காரன் ஒருத்தன் அடிபட்டு ஒருத்தன் கொன்னுட்டாங்க, அதுக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்து ஆஜராகி அந்த தண்டனை ஏத்துக்கிட்டார் 18 மாசம் அப்படின்லாம் கூட சொல்றாரு. இது சட்டப்படி தவறு இல்லையா? இது நீதிபதிகள் இந்த வீடியோ பாக்குறாங்களே, உங்களுக்கு நியாயம் தர்மம்னு பேசுறீங்களே, நடுநிலைன்னு பேசுறீங்களே, இந்த நீதிபதி பேசுனதுக்கு நேரம் வழக்கு போட்டு அவன் நேரடியா சுயமோட்டா வழக்கு எடுத்திருக்கணும்ல நீதிமன்றம். அந்த நீதிபதிக்கு நேரம் கேள்விக்குள்ளாக்கணும்ல, அவன் பதவியை நேரம் ராஜினாமா பண்றதுக்கான ஏற்பாடு செய்யணும்ல, அவர் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கணும்ல. இப்படி எதுவுமே பண்ணாம பார்ப்பனரை பாதுகாப்பு தான் நீதிமன்றத்தோட வேலையா?
இங்க பாட்டாளிகளை பாதுகாப்பது இல்லையா? உழைக்கும் மக்களை பாதுகாப்பது இல்லையா? ஏழை எளிய மக்களை பாதுகாப்பதற்கான வேலை நீதிமன்றத்துக்கு இல்லையா? கடைசி புகலிடம் நீதிமன்றம் தானே வரோம். நீதிமன்றமே நீ சாதி பார்த்து தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்க எங்க வருவோம்? உன்னை எப்படி மதிப்போம்? உன் சட்டத்தை எப்படி மதிப்போம்? அப்ப இவனுக்கு எதிராக நம்ம களமாட வேண்டாமா? இதை தான் நம்ம செய்தாக வேண்டும். இன்னைக்கு அப்படியாப்பட்ட இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். சங்கிகளுடைய வளர்ச்சி நாட்டு மக்களுக்கு ஆபத்து, அதை அனுமதிக்க கூடாது. குறிப்பா நீதிமன்றத்திலே நீதிபதியாக வரக்கூடிய இந்த சங்கிகளை GR சுவாமிநாதனை அடிக்கிற அடியில அனைத்து நீதிபதிகளும் அனைத்து சங்கிகளும் கொட்டம் அறுபட வேண்டும். அப்படியாப்பட்ட போராட்டங்களை நாம் கட்டியமைக்க வேண்டும். அந்த வகையில் தான் இன்று சென்னையில் நீதிமன்றம் அருகே உள்ள குரலகத்திலும் எமது மக்கள் அதிகார அமைப்பின் தலைமையிலே பல்வேறு தோழமை அமைப்புகளை ஒருங்கிணைத்து கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வர வேண்டும். வழக்கறிஞர் vanjinathan உக்கு இந்த தருணத்திலே குரல் கொடுக்க வேண்டும். அவரோடு பக்கபலமாக நிற்க வேண்டும். சங்கிகளை விரட்டி அடிக்க வேண்டும். நன்றி.